என் அன்பான மகனே, மகளே, உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் நான் கேட்கிறேன். எவ்வளவு நேரம் ஆனாலும் நான் உன் வேண்டுதலுக்கு செவி சாய்த்துக் கொண்டிருக்கிறேன். உன் கண்களில் துடிக்கும் துடிப்புகள், உன் இதயத்தில் எழும் ஏக்கங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். உன் ஒவ்வொரு ஆழமான வலியையும் என் பேர் அன்பில் கரைந்து போகும். உன் வாழ்க்கை கடினமாக இருந்தாலும், உனக்கு எண்ணற்ற பிரச்சனைகள் சூழ்ந்து இருந்தாலும், நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன். நான் உன் வழியில் உடன் நடந்து அமைதியை தருவேன். என் வார்த்தை உனக்கு கருணையை பொழியும், என் கட்டளைகள் உனக்கு நம்பிக்கையை ஊட்டும். என்றும் என் கரங்களில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். என் அன்பு உன்னை உயர்த்தும். உனது ஒவ்வொரு பிரார்த்தனையும் நான் கேட்கிறேன். அவை என் விருப்பத்தின்படி நிறைவேறும். உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை ஒரு பொழுதும் இழக்காதே. என் அன்பு உன்னோடுவே இருக்கிறது. என் கருணையும் என் ஆசீர்வாதமும் உன்னோடு என்றென்றும் இருக்கும். நம்பிக்கையோடு செயல்படு.